அங்கே சொத்து இருந்தோ சுகமே சொத்தை ஆள
சுகமிருந்தோம் பிள்ளை இல்லை, மனை இருந்தோம் இருந்தோம்
மண்ணிருந்தோ மனையிருந்
மண்ணிருந்தும் மனையே
ஒரு மதலை செல்வம்
இல்லை ஐயா ஐயா.
இல்லை.
மண்ணிருந்தும் மலை மனையீரு
போட் போட் அங்கே மனையிருந்தோ.
ஏ மதலை சொல்வோம் அது இல்லையா. ஏ
அப்போ பார்த்தால் நாகராஜருக்கும் நாகக்கண்ணிக்கும் சொத்திருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்யா?
ஆமா, என்ன பண்ண?
அந்த சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆளவில்லை இல்லை,
பிள்ளை என்பது நமக்கு இல்லை
மண்ணிருந்தும் மனையிருந்து ஒரு மதலை செல்வம் இல்லையே என்று சொல்லி பிள்ளை இல்ல கவலை பெருங்கவலையா இருக்கு ஐயா.
அப்படி என்று சொல்லி அடே
அம்மா அப்ப நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் ஒரே ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லி நாகக்கண்ணி பெண்ணானவள் தன் கணவனை இழைத்து என்ன சொல்கிறா தெரியுமா?
அப்படி என்று சொல்லி ஆ பெண்ணானவள் என்னம்மா சொல்லுகிறா?
என் கணவா ராஜ மன்னா, என் கணவா எனக்கு வாய்த்த பிராண முப்பது வயதா முடிதறிக்க நாற்பது வய நாடாள வெள்ளை
ராஜமன்னா ராஜமன்னா பிராணநாதா வயதாச்சு பிள்ளை இல்லை, வயதாச்சு இல்லை,
ஹலோ ஹலோ
ஐம்பது வயதா ஐம்பது வய எனக்கு ஆணும் இல்லை.
வயதாச்சு வயதாச்சு, இல்லை பெண்ணும் இல்லை.
ஐம்பது வயதாச்சு, ஐம்பது வயதா நமக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஏ
சுவாமி சாலையிலே ஒரு மரமாம் சாதிக்க காய்க்கும் மரம் சாதிக்க காயாம சனத்திலேயும் தாழ்வான் சாதிக்க காய்ப்ப சாதிக்கா மண்ணா ஜனத்தாரோடு.
ஒரு மரமா காய்க்கும் மரம் காயாமலே தாழ்வானே காய்ப்பத போ காய்ப்பத போ நடு சேர்வத போ.
சாதி காய்ப்பதப்போ சாதி காய்ப்பதப்போ கணத்தோடு சேர்வதப்போ. ஏ
அப்ப நாகக்கண்ணி கணவன்கிட்ட சொல்லுகிறா, என் கணவா ராஜமன்னா நீங்க எனக்கு வாய்த்த பிராணநாதா,
ஆமா, எனக்கு வாய்த்த பிராணநாதா,
முப்பது வயதாச்சு மன்னா, எனக்கு முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லையே.
ஏ மன்னா.